சரவணகுமார். இன்னைக்கு ஒரு முக்கியமான வெற்றியாளரை தான் நம்ம சந்திக்க போறோம். திரு மதியழகன் அவர்கள். அவர் வந்து ஒரு ரூரல் டெவலப்மெண்ட்ல சக்சஸான வேலை பார்த்துட்டு இருக்காப்ல. அவரோட அனுபவங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுவாரு. அது மட்டும் இல்லாம இப்போ வந்து குரூப் 2 மெயின்ஸ் எழுதியிருப்பீங்க. அதுல 500 வேகன்சி 5000 பேர் எழுதியிருப்பீங்க. இதுல அதுக்கு அடுத்த நகர்வு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தான் சார் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. சார்
வணக்கம்.
பார்ப்போம்.
என்னோட பேர் மதியரசன். நான் திருநெல்வேலி மாவட்டத்துல இருந்து வேலை பார்க்குறேன், ரூரல் டெவலப்மெண்ட்ல. என்னோட ஜேர்னி பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் கொரோனா பீரியட்லேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ நான் என்னோட ஃபீல்டே வேற. நான் அந்த இடத்துலேருந்து இப்போ நான் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்க வரேன். ஃபஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சி படிக்க வந்தது காரணமே நான் ரயில்வேல பாஸ் பண்ணி நான் வந்து அதில் மெடிக்கல் அன்ஃபிட் ஆனேன். அன்ஃபிட் ஆகி அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சிக்கு என்ட்ரு ஆகும்போது எனக்கு நான் பார்த்து பயந்த ஒரே பாடம் தமிழ் தான். நான் பேசிக்காக தமிழ் ஸ்டூடெண்ட் தான், தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் தான். இருந்தாலும் நான் தமிழை பார்த்து பயந்தேன். ஃபர்ஸ்ட் நான் இனிஷியலாக டிஎன்பிஎஸ்சி படிக்க வராத காரணமே தமிழ் தான். ஏன்னா 12க்கு அப்புறம் நம்ம தமிழை படிக்கலை, அடுத்து எப்படி நம்ம போய் தமிழ் படித்து டிஎன்பிஎஸ்சி பாஸ் ஆக போகிறோம் அப்படிங்கிற பெரிய தயக்கத்திலே அது இருக்க போய் தான் நான் என்னோட ஃபீல்டை சேஞ்ச் பண்ணேன். கடைசியாக நான் சக்ஸஸ் பண்ணி என்னால் அந்த வேலைக்கு போக முடியல. அதனால நான் கொரோனா பீரியட்லேருந்து டிஎன்பிஎஸ்சிக்கு உள்ளே வந்தேன். அப்போ சரியான போராட்டம், குடும்ப சூழ்நிலை எல்லாம் காரணமாக கண்டிப்பா அடுத்த முதல் எக்ஸாம்லேயே கிளியர் பண்ணுவோம் அப்படிங்கிற வலுக்கட்டாயத்துல இருந்தேன். அப்போ கொரோனா பீரியட்ல உங்களுக்கே தெரியும், ஒரு 3 வருஷமா எக்ஸாமே இல்லை. 20ல இருந்து கிட்டத்தட்ட 22 வரை எக்ஸாமே இல்லை. நான் இந்த பீரியடை எனக்கான நாட்களா மாத்திக்கிட்டேன் ஒவ்வொரு நாளையும். அப்ப நான் எதை பார்த்து பயந்தேனோ அதையே நான் ஃபர்ஸ்ட் அந்த சப்ஜெக்டை எடுத்து படிக்க ஆரம்பிச்சேன். எது? தமிழ். ஒவ்வொரு இயல் வைஸா, அப்ப இயல் வைஸா படிக்க, இயல் வைஸா தான் கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்ப லேட்டஸ்டா இணைஞ்சிருக்காங்க, தமிழோட சிலபஸே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
இப்போ பாத்தீங்கன்னா தமிழ் வந்து இப்போ லேட்டஸ்டா சிலபஸ் மாத்திருக்காங்க. ஆல்ரெடி இலக்கணத்தை கொஞ்சம் அதிகமா கொடுத்துருக்காங்க. அந்த இலக்கணத்தை நீங்க ஆல்ரெடி தமிழே வந்து தமிழை பார்த்தா பயந்தேன் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இப்போ வந்து தமிழுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஸோ சார், இந்த தமிழை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணா நல்லா இருக்கும்? ஏன்னா ஒருத்தவங்க கமாண்ட்ல எல்லாம் கேட்டிருக்காங்க, இது இவங்க சிலபஸை மாத்தி மாத்தி போறதுக்கு பேசாம ஃபீல்டு அவுட்டே ஆகி போயிடலாம் அப்படின்லாம் இருக்கு. ஸோ ஃபீல்டு அவுட் ஆகணும் அப்படின்லாம் இருக்கு. இது வந்து வேற ஒரு உலகம். அது தமிழ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லுங்க.
சரி, நான் எப்படி ஆரம்பிச்சேன்னா, ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு அறிஞர் பொருளவே என்னால மனப்பாடம் பண்ண ரொம்ப கஷ்டப்பட்டேன். இருந்தாலும் நான் நல்லா நான் ஓரளவுக்கு ஒரு மீடியமான படிக்கக்கூடிய பையன் தான். இருந்தாலும் நான் இனிஷியலா சிக்ஸ்த்துல ஃபர்ஸ்ட் டேர்ம் ஃபர்ஸ்ட் முதல் இயல் எடுத்து படிக்கும் போது அதுல அறிஞர் பொருளை என்னால கரெக்டா ஒரு வாட்டி ரீட் பண்ணி என்னால நான் எப்படி பண்ணுவேன்னா, இப்ப அறிஞர் பொருள்னா ஒரு சைடு மறைச்சிக்கிட்டு ஒரு சைடு சொல்லி பார்ப்பேன். அப்படி எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் சொல்லி பார்க்கும்போது எனக்கு மைண்ட்ல ஏற மாட்டேங்குது. நான் திரும்படி திரும்படி அப்ப நான் ஒரு ஊர்ல கிராமத்துல உட்கார்ந்து தான் படிச்சேன். அப்போ ஒரு லைப்ரரியில உட்காந்து படிச்சுட்டு இருக்கும்போது என் கூட ஒரு 4-5 சக மாணவர்கள் வந்து படிப்பாங்க. அவங்க முதல் நாள் படிச்ச சப்ஜெக்டை ஒரு அறிஞர் பொருளை சொல்லும் போது தெளிவா டக்கு டக்குன்னு சொன்னாங்க. எனக்கு அதை பார்த்து ரொம்ப பயம் ஏற்பட்டுச்சு.
ஒரு குழுவா இருந்து படிச்சா நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா.
Right, okay, சூப்பர்.
அப்ப பயம் ஏற்பட்டுச்சு. அப்ப நான் என்ன செஞ்சேன், அவங்கள விட அதிகமான மார்க் எடுக்கணும்னா நம்ம என்ன செய்யணும், அவங்களோட அதிகமா உழைக்கணும், அவங்கள அதிகமா நேரத்தை படிக்கணும் அப்படின்னு நான் நினைச்சு அதுக்கப்புறம் தமிழ் அதிகமா இம்பார்ட்டன்ட் கொடுத்து தமிழை உட்காந்து படிச்சேன். நான் ஜிகேல ஏற்கனவே ரயில்வேக்கு எக்ஸாமுக்கு படிச்சேன். ஆனா TNPSC அடியா அளவுக்கு டெப்தா படிக்கல. மேக்ஸ் ரீசனிங் வந்து எனக்கு நான் மேக்ஸ் எப்பவுமே மேக்ஸ் ரீசனிங் அதிகமா போட போது தான் நான் ரயில்வே எக்ஸாமே கிளியர் பண்ணேன். அதே மாதிரி அக்யூரேசி முக்கியமா, எனக்கு அக்யூரேசியா மேக்ஸ் போடுவேன். அப்ப தமிழ்ல அதிகமா கான்சென்ட்ரேஷன் பண்ணாதான் என்கிட்ட ஒருத்தவங்க சொன்னாங்க. எனக்கு முன்னாடி வேலைக்கு போனவங்க ஒருத்தங்கிட்ட அனுபவத்தை கேட்டேன். அப்ப தம்பி தமிழ்ல அதிகமா ஸ்கோர் பண்ணாதான் நீங்க வந்து TNPSCல வேலை எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப என்னோட அடுத்த எய்ம் என்னது, தமிழ்ல அதிகமா மார்க் போடுறது, ஒரு நியரஸ்ட் 90 கிட்ட போடணும் கண்டிப்பா அப்படின்னு. அப்ப இருக்கும்போது நான் நிறைய கொஸ்டின்ஸை கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சு வேரியஸ் அகாடமில இருந்து வாங்கி அதை சால்வ் பண்ண, அதை திரும்பி கரெக்ஷன் பார்க்க, இப்படியா என்னோட தமிழை வந்து நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஜிகே பாத்தீங்கன்னா நீங்க குரூப் 4 படிச்சாலும் என்ன செய்யணும், குரூப் 1 லெவலுக்கு நீங்க ஜிகேவை டெப்தா படிச்சே ஆகணும் கண்டிப்பா. நான் அப்படித்தான் படிச்சேன். நான் என்ன நினைச்சு படிச்சோம்னா,
இப்போ வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ்ல எந்த மாற்றமும் இல்லை. Group 1, group 2, group 4 எல்லாம் சிலபஸ் சேம். ஆனா கொஸ்டினோட தரம் வேற மாதிரி இருக்கு. அப்படிங்கிற போது நீங்க சொல்றது சரிதான். குரூப் 1ல இருந்து வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஈஸியா இருக்கும். அதைத்தான் நம்ம சொல்லுவோம். ஆனா அவங்களுக்கு சரிவர புரியறது இல்லை. நல்ல ஒரு வழிகாட்டுதல் தான். அப்போ அந்த அந்த இப்போ வந்து ஸ்கில்லு தான் டெவலப். அதுதான் நான் இவங்களுக்கு எல்லாம் சொல்ல ஆசைப்படுறேன். ஒருத்தவங்களோட ஸ்கில்லு தான் தேவைப்படுது. இப்போ நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்க இடத்துலயே உங்களோட ஸ்கில்லை வச்சுதான் உங்களோட வெயிட்டேஜை மதிப்பிடுறாங்க. ஒரே பேட்டர்ன் தான். ஒருத்தர் வந்து மேல குரூப் 1 பாஸ் பண்ணி உட்காந்துருக்காரு, ஒருத்தர் குரூப் 2ல இருக்காப்புல, ஒருத்தர் குரூப் 4ல இருக்காப்புல. சிஸ்டம் ஒண்ணுதான், ஆனா அவங்களோட அட்டிடியூட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கு. அது மாதிரி நீங்க சொல்றது சரியான இதுதான். அந்த குரூப் 1 லெவல்ல ஜிஎஸ் எல்லாம் பார்த்தாதான், ஏன்னா கொஸ்டின் இப்போ பேட்டர்ன் மாற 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 சூப்பரா தரமான கொஸ்டினா தான் இருக்கு.
அப்ப நான் ஜிகே படிக்க ஆரம்பிக்கும் போது நான் என்ன மைண்ட்ல செட் பண்ணிக்கிட்டேன், நான் வந்து குரூப் 4 லெவலுக்கு, அதாவது அப்ஜெக்டிவ் கொஸ்டின் டைப்பா படிக்க கூடாது. ஃபர்ஸ்ட் எப்பவுமே அப்ஜெக்டிவ் டைப்பா எடுத்து டேரக்டா மக்கப் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் ஃபர்ஸ்ட் முடிவு எடுத்தேன். அப்ப ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு கைடன்ஸ் கிடைச்சது எப்படின்னா, ஜிகே படிக்கையில சிலபஸ் எடுக்கணும். ஃபர்ஸ்ட் சிலபஸ் இருக்குன்னா சிலபஸை கையில எடுத்து வச்சுக்கிட்டு இப்ப இந்தியா ஃபர்ஸ்ட் நான் என்ன படிக்க ஆரம்பிச்சேன் அப்படின்னா இந்திய வரலாறு. வரலாறுல ஃபர்ஸ்ட் என்ன இருக்கும்? சிந்து சமவெளி நாகரிகம், அடுத்து குப்தர்கள் இருக்கும், அடுத்து டெல்லி சுல்தான் இருக்கும், அடுத்து முகலாயர்கள் இருக்கும், இப்படி வரிசையா கடைசியா தென்னிந்திய அரசுகள் அப்படின்னு இருக்கும். இப்ப நான் ஒவ்வொரு சப்ஜெக்ட் இப்ப ஃபர்ஸ்ட் சிந்து சமவெளி நாகரிகம் எடுத்துக்கிட்டா 6th இருந்து 12th வரை எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் படிச்சு அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் யூடியூப்ல போய் பாத்தீங்கன்னா தெரியும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இப்ப சிந்து சமவெளி நாகரிகத்துக்குன்னு போட்டுட்டு இருப்பாங்க. அதையும் எடுத்து டெஸ்ட் போட்டு பார்த்து அப்படி என்ன ஒரு சிலபஸ்லயே ஒரு டாபிக்கு நம்மளை எவ்வளவு மேம்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு என்ன அப்படித்தான் எல்லா சப்ஜெக்டும் ஒவ்வொரு சப்ஜெக்ட் இப்ப வரலாறு அப்படின்னு அப்படி அதுல இருக்க ஒவ்வொரு டாபிக்கையும் நான் ஃபர்ஸ்ட் புக்கை படிச்சு, அதாவது பள்ளி பாட புத்தகத்துல உள்ள எல்லா சிலபஸையும் கவர் பண்ணி, அதுக்கப்புறம் ஓல்டு கொஸ்டின் பேப்பரை பார்த்து, அதுக்கப்புறம் டெஸ்ட் போட்டு பார்த்து, இப்படித்தான் என்ன மெருகேற்றிக்கிட்டேன் ஒவ்வொரு ஜிகே சப்ஜெக்ட்லையும். அதிகமா பாலிட்டியில கண்டிப்பா கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க. பாலிட்டி இப்ப குரூப் 1ல பாத்தீங்கன்னா எக்கனாமிக்ஸையும் சோசியல் இஷ்யூஸ் இது ரெண்டையும் சேர்த்து 50 மார்க் கேட்காங்க.
Super.
அதுக்கப்புறம் ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் என்னன்னா பாலிட்டி 40 கொஸ்டின். அதுக்கப்புறம் யூனிட் 9, யூனிட் 8 இந்திய வரலாறு மற்றும் பண்பாடு, இதுல ஒரு 40 கொஸ்டின்.
8 maths
அதுக்கப்புறம் திறனாய்வு தேர்வு, இதுல ஒரு 25 கொஸ்டின்.
aptitude.
இதை மேக்சிமமா நீங்க கண்டிப்பா பொருளாதாரம் எல்லாருக்கும் ஈஸியா வருமா என்னன்னு தெரியல. ஆனா கண்டிப்பா நம்ம அதுக்கு மெனக்கெட்டு படிச்சு அதுக்கு ஈக்குவலா கரண்ட் அஃபேர்ஸ். இப்ப ஒரு இந்தியாவோட பொருளாதாரம் 11thல இருக்கு, இந்திய பொருளாதாரம் தமிழ்நாட்டு பொருளாதாரம் இருக்கு. இப்ப இந்திய பொருளாதாரம்னா அந்த புக்ல உள்ள கண்டனை மட்டுமே படிக்கக்கூடாது. கண்டிப்பா கரண்ட் அஃபேர்ஸ் எப்ப 20ல இருந்து இப்ப 25 வரை, இப்ப கடைசி இப்ப ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் கேட்கும்போது கரண்ட் சினாரியோ கேட்கறது இல்ல. போன வருஷம் 2022ல 23ல இந்தியாவோட பொருளாதாரத்தோட மதிப்பீடு எவ்வளவு இருந்துச்சு, இந்தியாவுக்கு எவ்வளவு அதோட பொருளாதாரத்தை கணிச்சிருந்தாங்க, வேர்ல்டு பேங்க் எப்படி கணிச்சிருந்தாங்க, இப்படிங்கிற மாதிரிதான் கொஸ்டின் கேட்கறாங்க. அதனால மேக்சிமம் 20 எக்கனாமிக்ஸ் பொறுத்தளவுல 20ல இருந்து இப்ப கடைசி 5 வருஷத்துக்குள்ள இந்தியாவோட பொருளாதாரோட நிலைமை என்ன, தொழில் வளங்களோட அதோட வளர்ச்சி எப்படி இருக்கு, அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டா நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா சிலபஸை நீங்க கையில வச்சு ஒவ்வொரு டாபிக்கும் முடிச்சீங்கன்னா, இப்ப இந்திய பொருளாதாரத்தின் சிறப்பியல்புகள் அப்படின்றதுனா அதை படிச்சு கம்ப்ளீட்டா முடிச்சோன்னா அதை ஒரு மார்க்கெட்டு ஏதோ வச்சு ஒரு அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அடுத்து அதுல என்னது, அடுத்த சப்ஜெக்ட் என்னது, ஆர்பிஐ அப்படின்னா ஆர்பிஐ ஃபுல்லா படிங்க. படிச்சு முடிச்ச உடனே அடுத்த அண்டர்லைன் பண்ணி அப்படி ஒவ்வொரு மொத்தம் எத்தனை 6 யூனிட் இருக்கு. அந்த 6 யூனிட்டே ஒவ்வொன்றா சிலபஸ் படி கவர் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா ஒன்னையும் நீங்க வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. சிலபஸ் இருக்க ஒவ்வொரு வேர்டையும் நீங்க எடுத்து படிச்சாதான் நீங்க வந்து இப்போதைக்கு அதிகமா, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஜஸ்ட் நம்ம அதிகமா எவ்வளவு ஸ்கோர் பண்ண முடியுமோ அவ்வளவு ஸ்கோர் பண்ணணும். நான் அப்படி நினைச்சுதான் நான் படிக்கிறது. நம்மளால எவ்வளவு அதிகமா ஸ்கோர் பண்ண முடியுமோ அதிகமா TNPSCல ஒரு 1000 முதல் 1000 ரேங்க்ல வர மாதிரி படிக்க நான் அப்படித்தான் எய்ம் பண்ணுவேன். அதே மாதிரி குரூப் 4லயும் நான் முதல் 1000 பேத்துக்குள்ள தமிழ்நாடு லெவல்ல முதல் 1000 பேத்துக்குள்ள வந்தேன். வந்து எனக்கு எப்படின்னா, நான் ஊரக வளர்ச்சித்துறை எடுத்தேன் அப்படின்னா, இப்ப நான் எய்ம் பண்ணது விஓ ரெவென்யூ இது ரெண்டு தான் எய்ம் பண்ணேன். நான் ரெண்டாவது நாள் மதியத்துக்கு மேல கோச்சிங் போனேன். 174 கொஸ்டின் போட்டிருந்தேன். அப்ப நான் எய்ம் பண்ணது என்னது, இவ்வளவு நாளும் வெளியே தங்கி படிச்சாச்சு, இனிமே ஊர்ல இருந்து ஜாப் போயிட்டு வரணும் அப்படின்னு நான் திங்க் பண்ணதுனால தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி. எனக்கு தென்காசி மாவட்டம் முதல்ல திருநெல்வேலி மாவட்டம், இப்ப தென்காசி மாவட்டம் பக்கத்துல சங்கரன் கோவில். அதனால நான் தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடியில எங்க பக்கத்துல ரெவன்யூ என்ன டிபார்ட்மெண்ட் இருந்து இருக்கோ ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி உள்ள ஜாப்பா எடுக்கணும்னு நினைச்சேன். அதனால நான் மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல எனக்கு ரெவன்யூ இருந்தாலும் நான் இங்கதான் எய்ம் பண்ணேன். ஆனா முதல் 2 நாள் மதியத்துக்குள்ளேயே ரெவன்யூ எல்லாம் காலியானதுனால நான் ரூரல் டெவலப்மெண்ட் எடுத்து இப்ப வீட்டுல இருந்து தினமும் போயிட்டு போயிட்டு வந்துற மாதிரி என்னோட சூழலை பாத்துக்கிட்டேன்.
அது மாதிரி இப்போ நீங்க வேலைக்கு ஜாயின் பண்ணதுக்கு வந்து உங்களோட எய்ம் வந்து சப் கலெக்டர் ஆகணும் அப்படிங்கிறது. இப்போ வேலைக்கு போனதுக்கு அப்புறம் உங்களால எப்படி அதே வந்து உங்களுக்கு சொன்னீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இப்போ ஃபுல் டைம் படிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க அங்க இருந்துகிட்டே இப்போ நீங்களும் ஃபுல் டைம் படிச்சிருப்பீங்க. இப்போ வந்து நம்ம சுச்சுவேஷன் உங்களோட கடுமையான கல்வி ஒருவனை எங்க வேணாலும் கொண்டு போய் உட்கார வச்சிரும். இங்க வந்துட்டீங்க, இந்த நிலைமைக்கு வந்துட்டீங்க. இதுக்கடுத்து இங்க வந்ததுக்கு அப்புறம் வந்து நான் ஏன்னா சொல்லுவேன்னா, நீங்க ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் படிக்கும் பொழுதே குரூப் 1 லெவலில் நினைச்சு படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா யாரும் எப்படியாவது ஒரு வேலைக்கு போயிடணும், எப்படியாவது ஒரு வேலைக்கு போகணும் வந்துருவாங்க. அது வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு டைம் எப்படி மேனேஜ் பண்ணிக்கிறீங்க? இப்போ நீங்க ப்ரிப்பரேஷன்ல தான் இருக்கீங்க, அதை எப்படி மேனேஜ் பண்ண முடியுதா? அந்த அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா, இப்ப நான் வேலைக்கு போன ஒரு அப்புறம் பாத்தீங்கன்னா நான் தொடர்ச்சியா கண்டினியூஸா வீட்டுக்கு வந்து ஒரு 7 மணிக்கு வந்தோம்னா ஒரு 7:30க்கு ரெஃப்ரெஷ் ஆயிட்டு படிக்க ஆரம்பிச்சிருவேன். இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்க்கு லோடு ஜாஸ்தியான உடனே என்னோட, அதாவது காலையில வழக்கம் போல முன்னாடி மாதிரி 5 மணிக்கு எந்திரிக்க முடியல அப்படிங்கிற நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இருக்கு. எல்லாருக்கும் வேலைக்கு போனா கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு தடங்கள் வரும். அதையும் பொருட்படுத்தாம நம்ம படிக்கணும் அப்படிங்கறதுதான். நம்ம முன்னாடி வந்து ஃபுல் டைம் படிச்சிருப்போம். அந்த டைம் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் கண்டிப்பா கிடைக்காது, கிடைக்கவும் செய்யாது. அதுக்கான சூழலை நம்ம தான் ஏற்படுத்திக்கணும். நம்ம இப்ப எக்ஸாமே இப்ப ப்ரிலிமினரி பாஸ் பண்ணி மெயின்ஸுக்கு படிச்சுட்டு இருக்கோம். கண்டிப்பா அந்த வேலை எடுக்கணும் அப்படின்னம்னா நம்ம ஆபீஸ்ல போய் லீவு கேட்டா கண்டிப்பா தரவே மாட்டாங்க. ஆமா, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதனால படிக்கிறப்பவே உயர்ந்த எண்ணத்தோட தூண்டில மேல போடுங்க. இல்ல, அதனால படிக்கும் போதே உங்க இலக்கை வந்து உயரமா வச்சு படிங்க. சின்ன இப்ப குரூப், அதுக்காக நான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் குடும்ப சூழ்நிலை இருக்கும் கண்டிப்பா. கண்டிப்பா வேலைக்கு போயாகணும், அதுக்காக நான் குரூப் 4 வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லல. நான் என்ன சொல்றேன்னா, படிக்கும் போதே தெளிவா படிச்சு, இப்ப தெளிவா படிச்சு குரூப் லெவல்ல படிச்சு வைங்களேன், இப்ப குரூப் 4க்கு போய் வேலைக்கு போனாலும் என்ன செய்யணும், வந்து தினமும் ரீகால் பண்ணணும். நான் இடையில ஒரு 5 மாசம் படிக்கிறத கொஞ்சம் ஸ்ட்ரகிள்னால விட்டுட்டேன். திரும்ப ரீகால் பண்ணும்போது கொஞ்சம் கடினமா இருக்கும். அதனால நீங்க வேலைக்கு போன அதுக்கப்புறமும் டெய்லி உங்களோட ரொட்டீன் ஒர்க்கை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் ரொட்டீன் ஒர்க்னா என்னது, படிப்பு சம்பந்தமா டெய்லி ஏதாவது ஒரு ரீகாலோ ஒரு டெஸ்டோ கண்டிப்பா போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அடுத்த இலக்கு நிர்ணய கண்டிப்பா போகவே முடியும்.
ஓகே, நல்ல ஒரு சார், ஒரு நல்ல போராளி, எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் சாரோட அனுபவங்களை நல்லா உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாரு. நல்லா கடினமான உழைப்பு. அதாவது ஒரு மனிதன் தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலில் தோன்றாமை நன்று அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படியே இப்போ ஒருத்தவங்க இந்த ஜென்ரேஷனுக்கு ஏதாவது சொல்லணும்னா கூட ஒரு இதா இருக்கு. எதுக்காக இதை நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு மனிதன் சிறப்பாக வாழ்றதுக்கு கல்வி மிக முக்கியம். அந்த கல்வியினால கிடைக்கக்கூடிய வேலை, அதோட நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வம், அது ரொம்ப மிக சிறப்பான இது. அந்த இடத்த தம்பி அடைஞ்சிருக்காப்புல. இவர் மென்மேலும் குரூப் 1 லெவலுக்கு போய் ஒரு மாவட்ட அளவுக்கு சேவைகள் செய்யறதுக்கு இந்த மாதிரி ஆளுகளோட சேவைகள்லாம் ஒரு நாட்டுக்கு தேவை. அந்த மாதிரி செய்யறதுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. அதுவும் இவரோட அனுபவங்களை நம்ம மாணவர்களுக்கு சொன்னதுனால அது யாருக்காவது பயனுள்ளதா இருந்துச்சுன்னா அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். தொடர்ந்து படிங்க, படிக்க வரீங்க. வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடி அதைத்தான் அவர் கடைசியில சொன்னாரு. இங்க வர்றதுக்கு முன்னாடி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கலாம், எங்க இருந்து வேணாலும் எப்படி வேணாலும் படிக்கலாம். ஆனா வர்றதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நேரத்தை சரிவர பயன்படுத்துங்க. அதைத்தான் வந்து சரியா சொல்லிட்டு இருந்தாரு.